என்னடா?
காதல் தந்த வலி தீரும். அக்கா, கேன்சர் பேஷண்ட்டுக்கு ஹேர் டொனேஷன் பண்ணுவீங்களா? இல்லைப்பா, ஆல்ரெடி பண்ணியாச்சு. ஜான்சன் நிசாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நான் நல்லா இருக்கேன். லைவ் வாங்க லைவ் வாங்கன்னு சொல்லிட்டு நிறைய பேர் கமெண்ட்ஸில் சொல்லியிருக்கீங்க. ஸோ அதுக்காக இந்த லைவு. சரி, பசங்களை வச்சுக்கிட்டு வேலையும் பார்த்துக்கிட்டு லைவ் வர முடியல, அதனால தான் வரல. ஐடியா இருந்தால் சொல்லுங்கள். சரிங்க ஜான், ஸோ இருந்தால் சொல்கிறேன். Rithik Telugu bye, hello hello. Batman hi sister, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேன்ப்பா, நீங்கள் நல்லா இருக்கீங்களா? பேட்மேன் ஜான்சன் அக்கா, நார்மலாக ஹேர் கட் பண்ணணும்னு கூட சொல்லுங்க. சரிப்பா, ஹேர் கட் பண்ணுறதுனா சொல்கிறேன் ஜான்சன். I don't know Telugu, Telugu தெரியாதுப்பா. ரொம்ப நாள் கழிச்சு லைவ் வரீங்க போல இருக்கு. ஆமாப்பா, பசங்களை வச்சுட்டு வேலையும் பார்த்துட்டு வீட்டில் லைவ் வர முடியல. லாஸ்ட்டாக டொனேஷன் பண்ணது 3 இயர்ஸ் இருக்கும். நான் கும்பகோணம் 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 நிறைய டைம் சொல்லிட்டேன். சரியான வெயிலாக இருக்கு. ரெகுலர் வீடியோஸ் போடுறேன் போடுறேன் போடுறேன்.
மருதப்பன் நன்றி. ஃபாலோவர்ஸ்டெல்லாம் இன்ஃபார்ம் பண்ணாமலேயே லைவ் வர்றதுனால யாரையுமே காணும். ஜான்சன் எந்த கமெண்ட்ல மெசேஜ் பண்றீங்க? இன்ஸ்டாகிராமா யூடியூபா? எதுல வேணாலும் பண்ணுப்பா. ஜான். ஒரே ஒரு ஊருக்குள்ள ஒரே ஒரு அம்மா அப்பா.
ஐயோ அம்மா என்ன பாருமா.
வைப்பா, பத்திரமா வைப்பா. அப்பா போய் அழைச்சிட்டு வரணும்ப்பா. வண்டி சாவி காண அடிச்சிடாதீங்க. ஹலோ
ஹலோ
கார்த்தி, ஹலோ. நல்லா இருக்கேன். நீங்க நல்லா இருக்கீங்களா? உங்க ஃபேமிலியில எல்லாரும் நல்லா இருக்காங்களா?
Hello
Thank you. நீங்க லைவ் முடிச்சுட்டு இன்பாக்ஸ்ல பார்த்துட்டு மெசேஜ் பண்ணுங்க. ஓகேப்பா. கமலி, என் பேர் கமலி.
அப்பா உட்காரு.
மருதப்பன். மகேந்திரன், சாப்பிட்டாச்சா? இன்னும் இல்லையே. நான் சாப்பிட 8:30 9 மணி ஆகும். கார்த்திக் லைக் போட்டீங்களா? Okay okay, thank you. டெய்லிக்கும் இந்த டைம்க்கு லைவ் வரணும்னு தான் ஆசை. நண்பர்கள் எல்லார்ட்டையும் என்னோட சகோதரர்கள்ட்டெல்லாம் பேசணும்னு ஆசை தான். பட் டைம் கிடைக்க மாட்டேங்குது. டைம் கிடைக்க மாட்டேங்கிறதோட பசங்களை வச்சுட்டு முடிய மாட்டேது. கார்த்திக், நான் Kumbakonam. Ammu and me, hi hi. Time கிடைக்கும் போது வீடியோஸ் போடுங்க. ஆமாம், சரிப்பா. ஆ ம். அப்படியா Karthik? Thank you, thank you brother. என்னோட நேம் கமலி.
மானிட்டைசேஷன் எதுலப்பா வருது? எதுலையுமே நானும் வாங்கலப்பா. இப்போதான்ப்பா ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். யூடியூப்லையும் சரி, இன்ஸ்டாலையும் சரி. அதை எடுத்து வைப்பா பேக்கில். கொண்டாப்பா, அம்மாட்ட கொடுங்க. கொண்டாங்க, அம்மாட்ட கொடுங்க. பாப்பா கையில காசு இருக்கு பாரு, அதை வாங்கு, முழுங்கிருவா. ஏய், அடிக்கக்கூடாது பாப்பாவை. பேக்கை வாங்குன்னு சொன்னேன். கொண்டா, அவள்கிட்ட கையில் இப்போ காசு இருக்கு பாரு, வாங்க. கொண்டாம்மா, வைங்க, நீங்களே வைங்க. ம், வெரி குட். ம், வெரி குட். சரி, thank you. உங்களை நியூ சப்ஸ்கிரைபர்ஸ்லாம் முன்ன லைவ் நிறைய வந்து வாட்ச் ஹவர்ஸை இம்ப்ரூவ் பண்ணுவாங்க. அப்படியா? லைவ் வந்தால் தானே, லைவ் நான் வரணும்ல. பார்ப்போம். மானிட்டைசேஷன் பண்ணணும் அப்படின்னா அந்த சொல்லும் போல் சப்ஸ்கிரைபர்ஸ் லெவல் அதிகமாகணும், வாட்ச் ஹவர்ஸ் வேணும். அதுக்கு லைவ் வரணும், நிறைய வீடியோ போடணும். போடுவோம் போடுவோம். யார் யாருக்கு என்னென்ன மாதிரி வீடியோ வேணும், ஹேர் ஸ்டைல் வேணுமா, இல்லை என்ன மாதிரி வீடியோ வேணும்னு சொல்லுங்கள். நான் ட்ரை பண்ணுறேன், போடுறேன். சாரி, நியூ சேனல் ஸ்டார்ட் பண்ணுறவங்க. எனக்குமே தான் இப்போ சப்ஸ்கிரைபர்ஸ்லாம் கம்மியாக தானே இருக்காங்க. பரவாயில்ல, இவ்வளோ பேர் வந்ததே பெரிய விஷயம்தான் எனக்கு. இன்க்ரீஸ் பண்ணுவோம். நான் இதில் ரொம்ப ரிஸ்க் எடுக்கிறது இல்லை, ரொம்ப டைம் கொடுக்கறது இல்லை, ஸ்பெண்ட் பண்ணுறது இல்லை. கொடுத்தா கண்டிப்பாக நல்ல நல்ல ரிவார்ட்ஸ் இருக்கும். கண்கள் விளையாடி காதல் வந்தது, இதயம் களவாட கனிவு தந்தது. யாருமே பேசாம இருக்கீங்களே, ஏதாவது பேசினா தானப்பா நான் ரிப்ளை பண்ணுவேன். கண்ணுக்கும் செருக்கி வச்சிருக்காங்க.
டிரைவிங் வீடியோஸ் மாதிரி. டிரைவிங்கா? டிரைவிங் எனக்கு தெரியாது. மிஸ்டர் பர்ஃபெக்ட் நல்லா இருக்கீங்களா? வாங்க, ஹாய் ஹாய். ஆல்ரெடி லைவ்ல எல்லாம் பர்ஃபெக்ட் வந்திருக்காங்க, பேசியிருக்காங்க, ஞாபகம் இருக்கு.
அம்மா அம்மா அம்மா,
மகேந்திரன் அக்கா, சினிமா ஆடிஷன் ஏதாவது அட்டன் பண்ணுங்க. சினிமாலாம் இன்ட்ரெஸ்ட் இல்லை அண்ணா, சினிமாலாம் இன்ட்ரெஸ்ட் இல்லை. பார்ப்போம், ஓரளவுக்கு கொஞ்சம் வளருவோம், அதுக்கப்புறம் பார்ப்போம். உங்களுக்கு டிரைவிங்லாம் தெரியுமாக்கா? நான் பைக்கு எல்லா பைக்கும் ஓட்டுவேன், மற்றபடி கார்லாம் எதுவும் ட்ரை பண்ணல.
அம்மா
ம்
கீழே வந்துச்சு. அம்மா கீழே வரலாமா? ரெண்டு நாள் கையில வந்துட்டு ரெண்டு கையில போயிடுவேன்.
ம்
இந்த கையில பெரியம்மா பார்க்க போயிடுவேன்.
சரி
காலையில வருவேன் காலையில.
வாங்க வாலு, எங்கேயோ பார்த்த முகம்.
வாழா.
வாலு.
ஆ.
நான்
காணும்.
உள்ள போச்சு. நான் இப்போ வீட்டில் தான்ப்பா இருக்கேன். விஸ்வா ரொம்ப நாளா லைவ் வரல. ஆமா வரேன், இனிமே வரப்பா. ஆமாங்க பர்ஃபெக்ட், ரொம்ப நாளா வரல. வரணும் வரணும்னு நினைக்கிறேன், வர முடிய மாட்டேங்குது. Saravanan hi hi.
இந்த கைனா வந்துட்டு, நாலு கைனா வந்துட்டு, நாலு கைனா. அம்மா, நாலு கைனா வந்துட்டு, நாலு கை வந்துட்டு, நாலு கைனா போயிடுவேன்.
Show me long hair.
நாலு கையில காலுக்கே. அம்மா, நாலு கை போயிட்டுமா?
என்னப்பா?
நாலு கை போய் கை வருது.
சரி சரி, பாருங்க பாருங்க.
தண்ணி குக்காது, தண்ணி குக்கா.
அந்த பக்கமா போங்க, இங்கதான் வருதா ட்ரெயின்? அந்த ஓரமா ஓட்டுங்க.
நானும் தோமா தோத்த பார்த்தேன்.
அப்படியா?
நான் ஓட்ட மாட்டேன். நான் ஓட்டுவேன் காவு.
சரவணன், நீங்க எந்த ஊரு சொல்லுங்க.
மண்ணு கை தான் இருக்கு.
கும்பகோணம் வந்தா பார்க்கலாம், கண்டிப்பா பார்க்கலாம் அண்ணன். சரவணன் அண்ணன். கரண் ஹாய். ஏவதை ம் ஹாய் கரண். சப்போர்ட் பண்றேன்ப்பா கார்த்திக்.
அம்மா பாருமா,
பத்மன் ஓகே அக்கா பாய். ரிப்ளை பண்ண மாட்டீங்க, என்ன கேட்டீங்க? நான் ரிப்ளை பண்ணல.
அம்மா பாரு.
வாங்கப்பா, நான் போடுறேன். அக்கா நீங்க அதிகமா சாங்குக்கு மட்டும் ரீல்ஸ் பண்றீங்களா? கொஞ்சம் டயலாக் பேசி வீடியோ போட்டீங்கன்னா உங்க ரியாக்ஷன் நல்லா இம்ப்ரூவ் ஆகும். ட்ரை பண்ணுங்க. சரி சரி. டயலாக்கும் பண்ணியிருப்பேன், சாங்கும் பண்ணியிருப்பேன். ரீல்ஸில், யூடியூப்ல இல்லை, ரீல்ஸில். வாயில அவ என்ன வச்சிருக்கா? வாங்கு.
பேப்பர் ஆனக்காண்டு ஆனக்கு பேப்பர்.
ம் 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 எனக்கு ஒரு கிலோ சப்போட்டா பழம் தாங்க. யாருக்கிட்ட இப்ப யாரு பழக்கடை வச்சிருக்கா?
நான் தான் கட்டிருக்கேன்.
தஞ்சாவூரா சரவணன்? ஓகே ஓகே, கும்பகோணம் வந்தா கண்டிப்பா பார்க்கலாம். விஸ்வா டெய்லியும் போஸ்ட் அப்லோட் பண்ணுங்க அக்கா. லாங் ஹேர் பிக் அப்லோட் பண்ணுங்க. இதெல்லாம் பண்ண மாட்டேங்கிறீங்க அக்கா. சரிப்பா, பண்ணணும்னு தான் எனக்கும் ஆசை. ஏதோ ஒன்று இதில் போயிட்டு ஒரு மானிட்டைசேஷனு கிடைச்சா நல்லது தான். இதில் டைம் இன்வெஸ்ட் பண்ணி இதில் பண்ணணும் பண்ணணும்னு நினைக்கிறேன். பட் பண்ண முடிய மாட்டேங்குது. பிள்ளைங்களை வச்சுக்கிட்டு என்னால் செல்லை எடுத்துகிட்டு கொஞ்ச நேரம் உட்காந்துருந்தாலே கடந்து கத்தி டிஸ்டர்ப் பண்ணி பண்ண விட மாட்டேதுங்க. அதுங்க தூங்குற நேரத்தில் நானும் சேர்த்து தூங்கிடுறேன். வைப்பா வைப்பா, போயிட்டு போயிட்டு பேக்கில் ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை பேக்கில்.
நான் சொல்லுவேன்.
என்னன்னு
ஆய் சொல்லுவேன்.
சொல்லுங்க? ஹாய் சொல்லுங்க.
ஆய் ஆ ஆ
ஹாய்.
ஆ
ம்
லே நானு.
தஞ்சாவூர் வந்திருக்கேன்.
தூக்கமாக வருது. மதியம் செத்த கூட தூங்கலை. ம். சப்ப சீக்கிரமாக நேரமாக சாப்பிட்டுட்டு தூங்குவோம். இருப்பா, இருமா இருமா, இரு இரு இரு. ஆ, ஹாய் சொல்லணுமா? ம்.
நானு ஹாய்.
ம். வணக்கம் மிஸ்டர் ரைட். வணக்கம் வணக்கம் பிரதர், வணக்கம். ம்.
ஹாய்.
நினைத்து நினைத்து பார்த்தேன். நெருப்பட்டியில பத்த வை. நெருப்பு மேல இருக்கு பாரு. அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு தேடு. ரூம்ல லைட்டை போட்டு பாரு. மிஸ்டர் ரைட் ஃபர்ஸ்ட் டைம் உங்க லைவுக்கு வரேன். அப்படியாப்பா? வாங்கப்பா வாங்கப்பா. மிஸ்டர் ரைட் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்களா? சரிப்பா சரிப்பா, தேங்க்யூப்பா. ம், போட்டாச்சு. அங்கே போய் டேபிள் மேலே வச்சிருங்க. லாங் ஹேர் காட்டுங்க, லாங் ஹேர் காட்டுங்க, லாங் ஹேர் காட்டுங்க. ம், சரிப்பா. நீங்களே போடுங்க. ஈரோடு போன மாதம் வந்தேனே. வந்தீக வந்தீக வந்தீக.
ஈரோடுல எங்கன்னு இருக்கீங்க? பிரபு ஹாய். அதை ஏன் எடுக்கிற? அதை எடுக்க வேணாம். நைட்டு தான்ப்பா வைக்கணும் அது. ஈரோடுல எங்கன்னு கேட்டப்பா. திருச்செங்கோடு ஆல்ரெடி சொல்லியிருக்கேன். Okay okay. Tiruchengode. Jayapriya பெங்களூரா? பிரியா ஹாய் சிஸ்டர், நல்லா இருக்கீங்களா sister? How are you sister? Jaya Priya, Jayapriya, I am fine. What about you? Sivakasi வந்ததில்லை மகேந்திரன். ஃபைன், நல்லா இருக்கேன், சூப்பராக இருக்கேன். Thank you Prabhu. வெற்றி, உள்ள உள்ள பூச்சி இருக்கு, பல்லி இருக்கு, அவுத்தி வச்சிரு.
பூச்சியா?
ஆமா,
பள்ளி இல்ல, பூச்சி இல்ல, பள்ளி இருக்கு.
தள்ளி வச்சிரு.
அம்மா போனுக்குமா? அலோ ஆயிடா. அம்மா நானா கண்ணா அம்மாடப்பா.
சும்மா இருப்பா, சும்மா தானப்பா இருக்காவ.
பாப்பா நானே அம்மாவா? அம்மா நான் எலி ஐ கைன்னு போயிட்டு இருக்கு.
மியாவ் மியாவ்.
அந்த பொண்ணா வேணுமா? போன பாய்க்குமா? அப்பா வேணா போய்க்காங்க. டேய், போனா வச்சு போயிட்டு.
ராஜேஷ் ஹாய். ராஜேஷ் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் வந்து ரீல்ஸ் சாரி இன்ஸ்டாகிராமில் வந்துட்டு பிளாக் பண்ணதை அன்பிளாக் பண்ணுறதுக்கு பார்த்தேன். அது எங்கே போய் பண்ணணும்னு தெரியலப்பா. நான் போய் ட்ரை பண்ணி பார்த்தேன். செட்டிங்ஸ்குள்ளே தான் போய் பார்க்கணும். இருமா இருமா வரேன், இரு வரேன் இரு. நான் நல்லா இருக்கேன், நான் நல்லா இருக்கேன் பிரதர். எங்க பிள்ளைங்களை வச்சுட்டு லைவ் வர முடியுது? இனிமே தான் சாப்பிடணும்.
அம்மா பெல்ட்
யார் போறா நெடுப்பட்டி வாங்க? வைப்பா வைப்பா அங்க வைப்பா. அக்ஷயா ரேவதி ஹாய் அக்கா. ஏம்மா நீங்களும் போகணுமாடி? அக்ஷயா ரேவதி எப்படி இருக்கீங்க? ஹாய். நல்லா இருக்கீங்களா அக்ஷயா? எந்த அக்ஷயான்னு தெரியலையே. இருமா இருமா இருமா. இருங்க இருங்க இருங்க. நெட்டு இருக்கு, ஸ்லோவாக இருக்கு போல இருக்கு. இருமா இரு பாப்பா. ம் போ.
நன்றிங்க அண்ணன், ராஜேஷ் அண்ணன் நன்றி. எல்லா வீடியோவும் நல்லா இருக்கா? Thank you. வீடியோஸும் இப்போ சரியாக போடுறதில்ல, லைவும் வர்றதில்ல, டைமே கிடைக்கிறது இல்லை. அம்மா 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 குளிப்பாட்டி விடுறேன்டி தங்கம். அம்மாவோட அம்மாவோட இருக்கு. இந்த ஒரு அண்ணன் வந்துட்டான். சரி பாப்பா அழுவுறா, நான் பாப்பா பார்க்குறேன்ப்பா. Thank you, thank you everyone. நான் வரேன், டெய்லிக்கு லைவ் வரேன். வரத்துக்கு முன்னாடி இன்ஃபார்ம் பண்ணுறேன். என்னோட இன்ஸ்டாகிராமில் தான் எந்த டைமுக்கு வருவேன் அப்படின்ட்டு டைம் மென்ஷன் பண்ணி ஸ்டோரியில் போடுறேன். சரி ஓகே பாய் எல்லாருக்கும். போ போ, பாப்பா கூப்பிடுறாங்க பாரு, கூப்பிடு பாரு. டேய் போய் துண்டு.